ஆப்ஷன் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. டிஸ்கிளைமர் படிச்சுக்கோங்க. இந்த காணொலி வந்துட்டு நம்ம ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு பெய்டு டிஸ்கஷன் வைக்க போறோம். விருப்பமுள்ளவங்க வந்துட்டு nine eight four two six one zero nine zero eight நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதில் என்னென்ன கண்டென்ட் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற விரிவான விளக்கம் தான் இந்த காணொலி. அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தொடர்ச்சியாக பாருங்க, இல்லைன்னா உங்க பொன்னான நேரத்தை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்கள். பலரோட எண்ணம் முதல்ல நம்ம பேசிடலாம். நம்ம கட்டணம் செலுத்தி விட்டால் உங்களுக்கு அனைத்தும் தெரிந்துவிடும் அப்படின்னு நினைக்கிறத வந்துட்டு முதல்ல வந்துட்டு ஒதுக்கி வச்சிடணும். நீங்க பல பேரிடம் கட்டணம் செலுத்திருக்கலாம், ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கலாம். எல்லாமே நமக்கு என்னன்னா, நீங்க உள்வாங்கி அதுக்குன்னு தகுந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்க பில்ட் பண்ணுனா மட்டும்தான் உங்களால ஜெயிக்க முடியும். இன்னொருத்தரோட ஸ்ட்ராட்டஜியை நீங்க பின்பற்றுறீங்க அப்படின்னா அது உங்களுடைய ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்கு பொருந்துதா, அதை பேக் டெஸ்ட் பண்ணு, அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைலை கிரியேட் பண்ணா மட்டும்தான் இந்த ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங், பங்கு சந்தை, அதாவது ஷேர் மார்க்கெட் எல்லாத்தையுமே ஜெயிக்க முடியும். ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிறது, மார்க்கெட் மேலே போனால் நான் வேற மாதிரி ப்ளே பண்ணுவேன், கீழே போனால் ஒரு மாதிரி ப்ளே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி நீங்கள் ப்ளே பண்ணீங்கன்னா ஓவர் ட்ரேடிங் அப்படிங்கிறது ஏற்பட்டு நஷ்டமாயிடும். அதனால கட்டணம் செலுத்தி விட்டால் அனைத்தும் கற்றுவிடலாம் அப்படிங்கிறத வந்துட்டு அந்த மாதிரி நினைப்பு இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பா பொருந்தாது. நம்ம வந்துட்டு நம்மளுடைய கட்டண டிஸ்கஷன் கலந்தாய்வுல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கறதே கிடையாது. அதே மாதிரி வரைபடம் இல்லை, நியூஸ் இல்லை, பை செல் ரெக்கமெண்டேஷன் அறவே கிடையாது. அப்போ உங்களுக்குன்னு தனியா நீங்க ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறவங்க மட்டும்தான் அதை ரிசர்ச் பண்ணணும். ரிசர்ச் பண்ணி பேக் டெஸ்ட் பண்ணி அதுக்குன்னு ஒரு தாக்கம், அந்த நேரம் வந்தா மட்டும்தான் நான் ட்ரேட் பண்ணுவேன் அப்படிங்கிற அளவுக்கு யாரெல்லாம் வந்துட்டு டிசிப்ளினா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பயன்படும். அதனால வந்துட்டு ஜாக்கிரதையாக முடிவெடுங்க. நம்மளோட டிஸ்கஷன்ல பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படி சந்தையை பார்ப்பது, A T M analysis, option chain analysis, meeting point and common analysis, common area analysis, இதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
இப்போ பொதுவா பார்க்க போனீங்கன்னா இப்ப மார்க்கெட் வந்துட்டு கடந்த வர்த்தக நாட்கள்ல ஒரு பெரிய ஏற்றம் கிடைத்தது. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இது இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்ட்டு என்ன வேணா நம்மளால சொல்ல முடியும். லைவ் மார்க்கெட்ல இங்க எடுக்கக்கூடிய டிசைடிங் ஃபேக்டர் அப்படிங்கிறது தான். அப்ப இது பார்க்க போனா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்துட்டு ஒரு டபுள் டாப் பொசிஷன். நீங்க கிராஃப் பாக்குறவங்களா இருந்திருந்தா அப்போ மார்க்கெட் வந்துட்டு இப்படி போறாங்க, இப்படி வர்றாங்க, இது பிரேக் பண்றாங்க. அப்போ இந்த இடத்துல முதல் ஒரு முறை முயற்சி பண்ணவங்க, இந்த இடத்துல முயற்சி பண்ணவங்கனாக்கா லாஸ் ஆயிருக்கும். ரெண்டாவது முறையும் முயற்சி பண்ணவங்களுக்கும் லாஸ் வந்திருக்கும். மூன்றாவது முய முறை முயற்சி பண்ணவங்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு ப்ராஃபிட் வந்திருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேனல் போடுறவங்களுக்கு இந்த சேனல் வந்துட்டு எப்படி மதிச்சிருக்கு, அப்போ இது ஒரு பிளாக் பேட்டர்ன் ஆட்டம் இருக்கு, அப்போ இது பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லலாம். ஆனா இந்த அமைப்பு நடக்கும் போதே நீங்க வந்துட்டு என்ன மாதிரி இப்ப மார்க்கெட் இந்த இடத்துல பிரேக் அவுட் பண்ணுங்க இப்படி மேல வந்தாங்க, இதுவே கீழே இப்படி பிரேக் அவுட் பண்ணியிருந்தா பயங்கரமா கீழே வந்திருக்கும். அப்போ இந்த இடத்துல ரெண்டு வகையான வாய்ப்பும் இருந்திருக்கு. நம்ம ஒரு வகையை மட்டும் பார்க்க முடியாது, எதுக்கும் தயாரா இருக்கிறவங்க அப்படிங்கிறது மட்டும்தான். இங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா ACCURACY அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. Ninety percentage, seventy percentage, ninety five percentage, hundred percentage, இது வந்து அறவே இல்லை. ACCURACY அப்படிங்கிறதுக்கு இங்க இடமே இல்லை. இங்க ப்ராபபிலிட்டி அப்படிங்கிறது மட்டும்தான். அதாவது நடக்கலாம், நடக்காம போகலாம். இந்த அக்யூரசிங்கிற வார்த்தையில தான் நிறைய பேர் ஏமாந்து போறீங்க. முதல் இங்க வந்துட்டு ஓவர் கான்பிடென்ட் அப்படிங்கிற இடமே இங்க கிடையாது. பங்கு சந்தையில எது வேணாலும் நம்ம நடக்கலாம், நம்ம நினைச்சது மட்டும்தான் நடக்கும் இல்லை. அதனாலதான் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத வந்துட்டு எல்லாரும் அதை பின்பற்றணும். இங்க ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்னு இல்லாம என்ன பண்றாங்கன்னா, பத்து வர்த்தகத்துல ஒன்பது வர்த்தகம் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா அந்த பத்தாவது வர்த்தகம் ஹியூஜ் என்ன சொல்றது பொசிஷன், அதாவது ஒரு சுமை தாங்கி கூட தாங்க முடியாத அளவுக்கு சுமையை ஏத்திக்கிறது. அதாவது ஒரு லாட்டு ட்ரேட் பண்ணியிருப்பாங்க, இந்த ஒன்பது ட்ரேடுக்கும் ஒவ்வொரு லாட்டு ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. இந்த பத்தாவது ட்ரேடுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லாட்டு போட்டிருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கும், இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு போயிடும். அதனால வந்துட்டு ஒரு கான்சிஸ்டன்ட், அதாவது கன்சிஸ்டன்ட், அதாவது உங்களோட கேபிட்டல் எடுக்கிற வரை நீங்க வந்து பொறுமையா அதற்குண்டான நிகரா நீங்க ஸ்ட்ராட்டஜியும் பில்ட் பண்ணணும். இந்த டிசிப்ளின் வந்தா மட்டும்தான் நீங்க வந்துட்டு பங்கு சந்தையை பொறுத்தவரை ஜெயிக்க முடியும். அதனால ACCURACY அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உங்களுடைய அகராதியில இருந்து நீக்கிட்டு ப்ராபபிலிட்டி, ஏன்னா நம்மளுடைய இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அக்யூரசிங்கிறது அப்படியே இருக்காது. அக்யூரசிங்கிற வேர்டே நம்ம பயன்படுத்த மாட்டோம். சந்தையில் எது வேணாலும் நடக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கறதான் சொல்லுவோம். அதுக்கு காரணம்னா நடக்கலாம், நடக்காம போகலாம், நடந்தா என்ன நடக்கும், நடக்காட்டி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்க பின்பற்றி ஆக வேண்டும். இப்போ premium கால்குலேஷனுக்கும் மீட்டிங் பாயிண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் தோணும். இந்த premium கால்குலேஷன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரைக்கோட பலம் பலவீனத்தை பத்தி பார்க்கறோம். இப்போ ஒரு ரெண்டு பேர் வந்து ஃபைட் பண்ண போறாங்க, ஏ பி. அப்போ ரெண்டு பேரும் ஃபைட்டரை மாறுற இடம் தான் நமக்கு மீட்டிங் பாயிண்ட். அப்ப இந்த மீட்டிங் பாயிண்ட்ல யார் பலமா இருக்கிறாங்களோ அவங்க கை ஓங்கி இருக்கும், யார் பலவீனமா இருக்கிறாங்களோ அவங்க கை வந்துட்டு ஓங்கி இருக்காது. அப்ப ரெண்டு பேருமே பலவீனமா இருந்தா என்ன, ரெண்டு பேரும் பலமா இருந்தா என்ன அப்படிங்கிறதா இந்த premium கால்குலேஷன், மீட்டிங் பாயிண்ட்டும் option chain அனாலிசிஸும் காமன் ஏரியா அனாலிசிஸும் பத்தி நம்ம பார்க்கலாம். இங்க option chain நம்ம போயிட்டோம்னா இதுதான் இருக்கிறதுலே எல்லா விஷயத்தையுமே நமக்கு இந்த option premium அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க இது வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி. இப்ப மார்க்கெட் வந்துட்டு எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுக்கு நம்ம க்ளோஸ் ஆனதுனால இந்த எட்நூத்தி ஐம்பது கால் பாருங்க ஒரு ரூபாய், எட்நூத்தி ஐம்பது புட்டு ஜீரோ. அடுத்தது இந்த நூறு பாயிண்ட் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கால் எல்லாமே நீ பாருங்க ஐம்பத்தி ஒண்ணு, நூத்தி ஒரு ரூபாய், நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு, இரநூத்தி ஒண்ணு, இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு அப்படியே தான் போகும். ஐம்பது ஐம்பது பாயிண்டா இங்க இந்த விலையில இருந்து ஐம்பது ஐம்பது பாயிண்டா ஏறிட்டே இருக்கும். அதே மாதிரி புட் சைடு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் நாற்பத்தி ஒன்பதுனா தொண்ணூத்தி ஒன்பது, நூத்தி நாற்பத்தி அப்படியே உங்களுக்கு இருக்கும். அப்ப இதுதான் ப்ளூ பிரிண்ட். இதை பேஸ் பண்ணி அடுத்த கான்ட்ராக்ட்ல என்ன மாதிரி விளக்கம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். பாருங்க, அடுத்த ஸ்ட்ரைக் நான் மாத்துறேன். இதுதான். அப்போ இதற்குண்டான பிரீமியத்துக்குன்னு ஒரு அளவீடு இருக்கு. அந்த பிரீமியத்தை implied volatility, intrinsic value, time value அப்படின்னு பல விதமான காரணிகள் உள்ளடக்கி உள்ள கொண்டு வராங்க. அப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நமக்கு எட்நூத்தி ஐம்பது கால், எட்நூத்தி ஐம்பது புட் உங்களுக்கு நூத்தி தொண்ணூறு ரூபாய், நூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபாய் இருக்காங்க. இதோட கான்செப்ட்ஸை ஃபர்ஸ்ட் நம்ம உள் வாங்கிக்கணும். இதோட இவங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த மாற மார்க்கெட் வந்துட்டு ஐம்பது ஐம்பது பாயிண்ட்டுக்கு ஒரு ஸ்டேஜ். இப்போ இது தொள்ளாயிரம் அப்படின்னு மார்க்கெட் வராங்க, இருபத்தி மூணு தொள்ளாயிரம் வராங்க. நான் சொல்றது ஸ்பாட் கிடையாது, மந்த்லி ஃபியூச்சர் கிடையாது, இந்த கான்ட்ராக்ட். அப்ப இந்த கான்ட்ராக்டோட விலை இந்த இடத்துல கால் புட்டு தொள்ளாயிரம், கால் புட்டு தொள்ளாயிரம் புட்டு உங்களுக்கு ஒரே விலையா மாறினாங்க அப்படின்னா வீக்லி ஃபியூச்சர் அங்க தொள்ளாயிரத்துல இருக்குன்னு அர்த்தம். அந்த விலை என்னவா இருக்கணும்னா இந்த நூத்தி தொண்ணூறுக்கு கீழே இருந்தா டிகே, நூத்தி தொண்ணூறுக்கு மேல இருந்தா அப்ரிசியேஷன். இதை தான் நம்ம அருணாச்சலம் திரைப்படம் மாதிரி நமக்கு வந்துட்டு முப்பது நாள்ல முப்பது கோடி செலவு பண்ணணும் மாதிரி இங்க அட் the மணி வந்து ஜீரோ பண்றதுதான் இந்த கான்செப்ட். அப்ப அட் the மணி எங்க இருக்கிறாங்களோ அவங்களுடைய பாயிண்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாத்துக்கிறது. அப்ப இதை பேஸ் பண்ணணும். அப்ப ஐம்பது பாயிண்ட் மார்க்கெட் ஏற்ற இறக்கத்துக்கு என்ன நடக்கிறாங்க? இப்ப மார்க்கெட் ஐம்பது பாயிண்டோட ஏற்றம் இருந்தாங்க அப்படின்னா இவங்களோட விலை இதன் அடிப்படையில் மாற்றம் ஆயிட்டே இருக்கும்.
இதே மாதிரி மா புட் சைடு வந்துட்டு மார்க்கெட் மார்க்கெட் இறங்குறாங்க அப்படின்னா மார்க்கெட் ஒரு ஐம்பது ஐம்பது பாயிண்ட் இறங்கும் போது இவங்களுடைய விலை வீழ்ச்சி இப்படி இருக்கும், விலையேற்றத்தோட இது இப்படி இருக்கும் ஐம்பது ஐம்பது பாயிண்ட்டுக்கு. இதைத்தான் வந்துட்டு ஆப்ஷன் கிரீக்ஸோட விலையில கொண்டு போவாங்க. அப்ப இந்த ஐவியோட விலை ஏற்ற இறக்கத்தை பேஸ் பேஸ் பண்ணி மார்க்கெட்டோட செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்க போறோம். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கடந்த வர்த்தகத்துல பாருங்க பதினோரு மணிக்கு நம்மளுக்கு இருபத்தி மூணு நானூத்தி நாலு இருக்காங்க. அப்ப வந்து பாருங்க இருபத்தி மூணு நானூறு கால் நானூறு புட் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஆறு ரூபா அறுபத்தி ரெண்டு ரூபா. அப்ப என்ன அர்த்தம், இது பதினாறு ரூபா ஜாஸ்தியா இருக்காங்க. அப்போ இருபத்தி மூணு நானூத்தி பதினாறு அப்படிங்கிற இடத்துல என்ன இருந்திருக்காங்கன்னா ஃபியூச்சர்ஸ் இருந்திருக்காங்க, அதாவது வீக்லி ஃபியூச்சர்ஸ் இருந்திருக்காங்க. அப்போ இருபத்தி மூணு ஐநூறு கால் ஐநூறு புட்டோட விலை பாருங்க, இவங்களோடது இருபது ரூபாய் நூத்தி முப்பத்தாறு ரூபாய். அப்ப இதோட கான்செப்ட் வந்துட்டு நம்மளுக்கு நாற்பத்தி ஆறு அறுபத்தி ரெண்டுனா பதினாறு எட்டு ரூபானா ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு அட் the மணி இருந்திருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேர் மீட் பண்ணா நம்மளுக்கு எங்க மீட் பண்ணணும், இருபத்தி ரெண்டு ஐ இருபத்தி மூணு ஐநூறு கால் ஐநூறு புட் நமக்கு பார்த்த அந்த நேரத்துல ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு. அப்போ கால் ஆப்ஷன் வந்துட்டு முப்பத்தி நாலு ரூபாய் ஏறணும், புட் ஆப்ஷன் வந்துட்டு கிட்டத்தட்ட எண்பது ரூபா பக்கம் இறங்கணும். அப்படித்தான் இது நடக்கும் ஆக்சுவலா டிகே ஃபார்மேட்ல போயிருந்தா. ஆனா இந்த பதினோரு மணியிலிருந்து நமக்கு பாருங்க பதினோரு மணி ஜஸ்ட் கொஞ்ச நேரத்திலேயே இந்த இருபத்தி மூணு ஐநூறு கால் ஐநூறு புட் என்ன ரேட்டுக்கு மீட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுதான் நமக்கு பெஸ்ட் இண்டிகேட்டர் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இருபத்தி மூணு ஐநூறு கால் ஐநூறு புட் இங்க பாருங்க, இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் நாற்பத்தி அஞ்சு நூத்தி முப்பத்தஞ்சு. அப்ளை பார்க்கும்போது புட் ஆப்ஷனோட விலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி முப்பத்தாறு, கால் இருபது ரூபாய். அப்ப இந்த இடத்துல என்ன இருக்கு, புட் ஆப்ஷன் இறங்கவே இல்லை. புட் ஆப்ஷனுடைய வேல்யூ நூத்தி முப்பத்தாறுல இருந்து அங்கேயே தான் இருக்கு. கால் ஆப்ஷன் மட்டும் என்ன பண்ணிருக்காங்க, இருபது ரூபா டு நாற்பத்தி அஞ்சு. அப்ப இருபத்தஞ்சு ரூபா ஏற்றம் இருக்காங்க. அப்போ புட் ஆப்ஷன் இங்க வீழ்ச்சி இல்லாம கால் ஆப்ஷனுடைய ஏற்றம் இங்க இருந்திருக்கு. அப்ப இதுதான் ஒரு செல்லர்ஸ்ல ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இந்த இடம் தான் இந்த கிராஃபோட இம்பாக்டட் ஜோனாக இருந்தது. இந்த இடத்த பிரேக் பண்ணும்போது, இந்த மூன்றாவது முறை பிரேக் பண்ணும்போது இந்த இடத்துல செல்லர் கால் செல்லர் வந்துட்டு பயந்துருக்காங்க அப்படிங்கிறதும், அவங்க லாஸ புக் பண்றாங்களா ப்ராஃபிட்டை புக் பண்றாங்க, ஆனா அவங்க இடத்துல ஒரு கவரிங் நடந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த இடத்துல நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துருக்கு. அதுதான் இது. அடுத்த இதுல பாருங்க, இது நேரம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பதினொன்னு பதிமூணு ஒரு சற்று நேரத்துல பாத்தீங்கன்னா பாருங்க அறுபத்தி எட்டு ரூபாய் நூறு ரூபாய், அதாவது நூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து நூறு ரூபானா முப்பத்தி ஆறு ரூபாய் மைனஸ் ஆயிருக்காங்க. ஐநூறு புட் ஐநூறு கால் பாத்தீங்கன்னா இருபது ரூபாயில இருந்து அறுபத்தி எட்டு ரூபாய். அப்ப என்ன அர்த்தம், நாற்பத்தி எட்டு ரூபாய் இருக்காங்க. அதாவது இவங்க வந்து ஓடிஎம் காலா இருந்திருக்காங்க, இவங்க ஐடிஎம் புட்டா இருந்திருக்காங்க. அப்ப இதையும் நம்ம வந்து உற்று கவனிக்கணும். அடுத்த ஸ்கிரீன்ஷாட்ல பாருங்க, இதோட லெவலே வேற.
பதினொன்று ஐம்பத்தி நாலு, இருபத்தி மூணு ஐநூறு கால் ஐநூறு புட் பார்த்தீங்கன்னா இவங்க ஐம்பது ரூபாய், இவங்க நூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய். அப்போ எந்த அளவுக்கு இந்த பிரீமியம் மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் வந்து நம்மளுக்கு ஒர்க் ஆகுதுன்னு பாருங்க. அதுக்கு தான் இந்த மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டையும் நமக்கு வந்துட்டு ஏடிஎம் அனலைசிஸையும் உள்ள கொண்டு வரோம். இந்த பிரீமியம் கால்குலேஷன் கால் புட்டோட பலம் பலவீனத்தை பத்தி பார்க்கிறோம். இந்த காமன் ஏரியா அப்படிங்கிறது மார்க்கெட்ல கால் புட் ரெண்டு பேரும் என்ன ரேட்டை பகிர்ந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பேஸ் பண்றதுதான். இதெல்லாம் தான் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் சந்தையை நம்ம பார்க்க நம்ம முன் வர்றதெல்லாம் இதனாலதான். அப்ப இதை பேஸ் பண்ணி நீங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸை நீங்க பில்ட் பண்ணணும். அது பில்ட் பண்ணனா மட்டும்தான் நீங்க அப்ப இதுல முதல் என்ன மாதிரி அடிப்படையில் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் என்ன மாதிரி இயங்குகிறது அப்படிங்கறது முதல் நீங்க தெரிஞ்சுக்காம மார்க்கெட்டை பத்தி நீங்க புரிஞ்சுக்கவே முடியாது. இப்ப பாருங்க, நூத்தி தொண்ணூறு ரூபா நூத்தி தொண்ணூறு ரூபா இருக்காங்க. இதுல காமன் ஏரியா அப்படின்னு பார்த்துட்டா கால் ஆப்ஷனுடைய கையும் புட் ஆப்ஷன் லோ பார்த்தா இந்த நூத்தி எழுபத்தி எட்டு ரூபாயிலிருந்து இருநூத்தி ஆறு அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேர்த்தோட காமன் ஏரியா எட்நூத்தி ஐம்பதோட. அப்ப இதே போல எட்நூறு காலுக்கு நீங்க எடுத்தீங்க, எட்நூறு கால் புட்டுக்கு எடுத்தீங்க அப்படின்னா இந்த காமன் ஏரியா இந்த நூத்தி ஐம்பத்தி எட்டு டு இருநூத்தி முப்பத்தி நாலு. அப்ப இந்த நூத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து இருநூத்தி முப்பத்தி நாலுங்கிறது இவங்க ரெண்டு பேரும் பகிர்ந்து கொண்ட இடம். இதுதான் காமன் ஏரியா. அப்ப நான் மீட்டிங் ஏரியா, இது மீட்டிங் ஏரியா அப்படின்னு நம்ம பிரிக்கணும். அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப தொள்ளாயிரம் அப்படின்னு எடுத்துட்டோம், இருபத்தி மூணு தொள்ளாயிரம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இது நான் மீட்டிங் ஏரியா. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னே சேரல, காமன் ஏரியாவே இல்லை. அப்ப இது வந்து நம்மளுக்கு ரெசி அப்ப இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணாத வரை என்ன, மீட் பண்ண வரை இருந்தா அப்ப மார்க்கெட் என்ன மாதிரியெல்லாம் இருக்கு அப்படிங்கிற ப்ராபபிலிட்டி நீங்க எடுத்து நீங்க செக் பண்ணா மட்டும்தான் மார்க்கெட்டை பத்தி ஒரு புரிதலுக்குள்ள கொண்டு வர முடியும். அப்ப இதை வந்து நம்ம விளக்கி சொல்றதுதான் இந்த ஏப்ரல் நம்ம வந்துட்டு இருபத்தி ஆறாம் தேதி துவங்கக்கூடிய டிஸ்கஷனுடைய நோக்கம். அதனால வந்துட்டு கற்றுக்கொள்ளணும் உங்களுக்குன்னு. அதாவது ஒரு கிராஃப் ஒரு ஸ்ட்ராட்டஜி உருவாக்கி ஆட்டோமேட்டட் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்க எப்படி ஒரு கோடிங் வந்துட்டு எழுதுவாங்களோ அந்த மாதிரி கோடிங் எழுதுற அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும் அப்படிங்கிற கோடிங் எழுதுற நாலேஜ் கிடையாது, அந்த கோடிங் எழுதுறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் இந்த மாதிரி இருந்தா இப்படி இருக்கலாம், இந்த மாதிரி இருந்தா இப்படி இருக்கலாம் அப்படிங்கறத ஃபில்டர் பண்ணி அதுல அதிகமான ப்ராபபிலிட்டி எங்க நடக்குதோ அதை நீங்க வந்துட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா மிக முக்கியமான ஸ்ட்ராட்டஜி உங்ககிட்ட அமைஞ்சிடும். அந்த ஸ்ட்ராட்டஜி பேஸ் பண்ணி நீங்க அந்த நேரத்துல மட்டும் வியாபாரம் பண்ற மாதிரி கொண்டு போனீங்க அப்படின்னா இந்த பங்கு சந்தை வியாபாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு உகந்ததா இருக்கும். மற்றபடி இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளவு பணம் போட்டாலும் நீங்க சக்சஸ் அன்சக்சஸ் அப்படின்னு மாத்தி மாத்தி கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு நம்ம வெற்றியாளரா இருக்க முடியாது. அதனால ஒரு டிசிப்ளின் ட்ரேட், ஓவர் ட்ரேட் இல்லாம லாஸா இருந்தாலும் லாஸ் அக்செப்ட் பண்ணக்கூடிய இடம், உங்க கையில தனி ஸ்ட்ராட்டஜி இல்ல, உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இல்ல, மார்க்கெட் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இல்ல அப்படின்னா ட்ரேடே பண்ணக்கூடாது. மார்க்கெட் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள நீங்க நினைக்கிற மாதிரி நடக்குது அப்படிங்கும்போது மட்டும்தான் ட்ரை பண்ணணும். அப்ப இந்த மாதிரி எல்லாம் யாரெல்லாம் முயற்சித்து மார்க்கெட்ல பொறுமையா நிதானமா இருக்கிறாங்களோ அவங்க வந்துட்டு பங்கு சந்தை ஆப்ஷன் வர்த்தகத்தை ஜெயிச்சிடலாம். மற்றபடி யாருமே அவ்வளவு எளிதா ஜெயிக்க முடியாது. நீங்க பணத்தை போட்டு இழந்துட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால பணத்தை கட்டி டிஸ்கஷன் அந்த மாதிரி கிளாஸஸ் ஜாயின் பண்ணா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில எப்பவுமே ஜாயின் பண்ணக்கூடாது. அங்கே கிடைக்கக்கூடியதை வச்சு நம்ம என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால கிளாஸை ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத விட நீங்க வந்து ஒரு தொடராய்வு, ஒரு சுய ஆய்வு இதை நீங்க பண்ணாலே நீங்க வந்துட்டு உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல கிரியேட் பண்ணலாம். அதனால அதை கிரியேட் பண்ண முடியாது, எனக்கு அதிகமான பாயிண்ட்ஸ் எல்லாம் எனக்கு இல்லை, பேசிக்ஸே பெருசா தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பெய்டு டிஸ்கஷன் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அதனால பெய்டு டிஸ்கஷன்ல அனைவருமே கலந்துக்கணும் அப்படின்னு எதிர்பார் எதிர்பார்க்க வேண்டாம். உங்களுக்குன்னு ஒரு திறன் இருக்கு அப்படின்னா நீங்க அதை வச்சே கிளாஸே ஜாயின் பண்ணாம நீங்க வந்துட்டு ஒரு செல்ஃபா ரிசர்ச் பண்ண முயற்சி பண்ணுங்க. அது தொடர்ச்சியா பண்ணுங்க. நீங்க நிறைய பேர் என்ன நான் ரிசர்ச் பண்ணுவேன்ட்டு தொடர்ச்சியா பண்ண மாட்டாங்க. தொடர்ச்சியா பண்ணாம நீங்க பேக் டெஸ்ட் பண்ணவே முடியாது. அதனால வந்துட்டு கட்டண பயிற்சியில இணையறதுனால கண்டிப்பா வெற்றி கிடைக்காது. உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைலை கிரியேட் பண்ணா மட்டும்தான் இது பண்ண முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.